Dindigul Palani மானூரில் விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடின. திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் தொப்பம்பட்டியில் தமிழ் சினிமாவில் மிகப்பெரும் சாதனையாக 1984ஆம் ஆண்டு மதுரை சூரன் முதல் ஜனவரி 3 படம் வரை 18 படங்களும், 1985ஆம் ஆண்டில் மட்டும் அலை ஓசைகள் ஆரம்பித்து நானே ராஜா நானே மந்திரி வரை 17 படங்களிலும் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். விஜயகாந்த் இயன்ற அளவு அவரது அந்த சாதனை ஒரு கதாநாயகன் உச்ச சாதனை. தனது படத்தின் படப்பிடிப்பு சமயங்களில் பணியாற்றும் அனைத்து பணியாளர்களுக்கும் ஒரே மாதிரியான உணவு பரிமாறுவதை தொடங்கினார். அதன் பிறகு பலரும் அதை பின்பற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது. மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்தநாள் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் சிவகுமார் ஆணைக்கிணங்க ஒன்றிய துணை செயலாளர் மானூர் மாரி தலைமையில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். மற்றும் கிளை செயலாளர் பொன்னுச்சாமி, அவைத்தலைவர் பரமசாமி, நிர்வாகிகள் முருகானந்தம், ஈஸ்வரன், கனகராஜ், பெரியாண்டவர், புஷ்பராஜ், காளிமுத்து, நாகராஜ், நாகேந்திரன், சின்னகவுண்டர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.